என் பேர் வர்ஷா. நான் வந்து 9th standard படிக்கிறேன். நான் வந்து வாலாஜாபாத்லேருந்து வரேன். என்னை வந்து இங்கே நா பாக்ஸிங் அசோசியேஷன் செலக்ட் பண்ணி அரக்கோணத்தில் மேட்ச் அனுப்பிச்சாங்க. அரக்கோணமில் வந்து 5 நாள் மேட்ச்சு. அங்கே வந்து ஹரியானா கூட ஆப்போனன்ட் போட்டு ஜெயிச்சு சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். அது என்னோடய ஆம்பிஷன் வந்து ஒலிம்பிக்கில் போய் இந்தியாவுக்கு ஒரு மெடல் அடிக்கணும் தான் என்னோட ஆம்பிஷன்.
மொத்தம் உங்க கோச்ல இருந்து எத்தனை பேர் போனீங்க?
எங்களை மொத்தம் 10 பேர் போனோம்.
10 பேர்ல எத்தனை பேர், எவ்வளவு கப், எத்தனை பேர் ஜெயிச்சீங்க?
எல்லாருமே வந்து சில்வர், பிரான்ஸ், கோல்டு ஜெயிச்சாங்க.
மேட்ச் என்னைக்கு நடந்தது?
மேட்ச் வந்து 7, 8, 9, 10, 11, 12.
ஓகே ஓகே, சரி.
நாங்கள் நா கிக் பாக்ஸிங் டீம்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து நேஷ்னல் டீம்ஸ் இங்கே வந்து செலெக்ஷன் வச்சாங்க. இங்கே ஸ்டேட்டில் செலெக்ஷன் ஆகி நேஷ்னல் போனோம். நாங்கள் 10 பேர் போனோம். 16 ஸ்டேட்லேருந்து வந்தாங்க. 16 ஸ்டேட்டில் ஒரு 300க்கும் மேற்பட்டவர் வந்தாங்க. அங்கே வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே ஒரு 21 நாள் நாங்கள் தனியாக கேம்ப்பு போட்டு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே போயிட்டு நாங்கள் வின் பண்ணோம். ஒருத்தர் கோல்டு எடுத்திருக்காங்க, 4 சில்வரு, 4 பிரான்ஸ் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் இன்னும் அடுத்தடுத்து நேஷ்னல் போவோம். எல்லாருமே கோல்டு வாங்குவோம். காஞ்சிபுரத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்போம். அடுத்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் போவோம். கண்டிப்பாக காஞ்சிபுரத்துலேருந்து ஒலிம்பிக் போய் நாங்கள் ஒரு மெடல் எடுத்து கொடுப்போம். தமிழ்நாட்டுக்காக, இந்தியாவுக்காக கண்டிப்பாக ஒரு மெடல் நாங்கள் எடுத்துருவோம்.
அது நான் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு 17 வருஷமாக வந்து பாக்ஸிங் கோச்சராக இருக்கிறேன். நிறைய வின் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் வந்து அரக்கோணத்தில் நடந்தது. காஞ்சிபுரத்தில் செலெக்ஷன் வச்சோம். செலெக்ஷன் வச்சு 10 பேரை வந்து நேஷ்னல் கூட்டின்னு போனோம். அங்கே வந்து 300க்கும் மேற்பட்டவங்க வந்தாங்க. 16 ஸ்டேட் வந்தது. அதில் நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு, 4 சில்வரு, 4 பிரான்ஸ் வாங்கினாங்க. இது கிடையாது இலக்கு. ஒலிம்பிக் போய் அங்கே வந்து வின் பண்ணி நம்ம நாட்டுக்காக ஒரு மெடல் வாங்குறது தான் எங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு. அதனால தான் நாங்கள் பாக்ஸரை வந்து நல்லா உருவாக்குறோம். இன்னும் நிறைய பயிற்சி கொடுத்து நிறைய பாக்ஸரை உருவாக்க போகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.